இது எல்லாமே விதை பரவலாக்கம் செய்யறதுக்காக தான் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து நாட்டு வெண்டை. இதனுடைய விதை வந்து ஒரு மாதிரி க்ரீன், லைட் க்ரீன். இது வந்து கொம்பு அவரை, நாட்டு ரக காய் தான். இது இன்னொரு விஷயம் என்னென்னா, விதை உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோம். நண்பர்களுக்கு இலவசமாகவே விதை பரவலாக்கம் செய்து கொண்டு வருகிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வெண்டை இதில் அறுவடை பண்ணியிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் ஐந்தடுக்கு முறையில். அதனுடைய செடி தான் இது. எல்லாம் காய்கறிலாம் அறுவடை ஆயிடுச்சு, விதைக்கு விட்ருக்குறேன். அடுத்த செடி வந்து கத்திரி, உஜாலா கொத்து கத்திரி. இது வந்து நல்லா கொத்து கொத்தாக தான் காய்க்கும். கத்திரிக்காய் வந்து நல்ல சாஃப்ட்னஸ்ஸு, நல்ல டேஸ்ட்டு, நல்லா இருக்குது இந்த கத்திரிக்காய். அடுத்ததாக நம்ம நிலத்துல வெண்பூசணி, இதோ பாருங்கள். இந்த பூசணியை வந்து நம்ம கூட்டு, சாம்பார், அப்புறம் கேரட் அல்வா செய்கிற மெத்தடில் அல்வா செஞ்சு பயன்படுத்திக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கொத்தவரங்காங்க. எல்லா செடியும் அறுவடை ஆயிடுச்சு. இது விதை உற்பத்திக்காக விட்டுருக்குறேன். வணக்கங்க, என் பேர் வந்து சுகன்யா. நான் விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் 2 ஏக்கர் இயற்கை விவசாயம், அரிய வகை பழமரம், தென்னை மரம்லாம் வச்சுருக்குறோம். நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறோம் பசுமை விவசாயம் சேனலில். இந்த இடம் எனக்கு எப்போவுமே ஸ்பெஷலுங்க. இது வந்து ஐந்தடுக்கு முறை விவசாயம். முதல் முறையாக நான் ஆடிப்பட்டத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு. அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு இன்னும் பெருசாக டெவலப் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கிறேன். வாங்க இதை பற்றி பார்ப்போம். இந்த ஐடியா வந்து உழுதுன் சுந்தர் அவர் யூடியூப் சேனலில் நான் பார்த்தேன். அவர் பண்ணியிருக்கிறாரு பாண்டிச்சேரியில் அவரோட தோட்டத்தில். அதை பார்த்து தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுங்க. ஐந்தடுக்கு விவசாயம் பண்ண போகிறோன்னு முடிவு பண்ணிட்டோன்னா குறிப்பிட்ட இடத்த வந்து நல்லா டிராக்டரை போட்டு ஒரு டைம் உழுதணும். நீர் கரெக்டான பதத்தில் இருக்கும்போது உழுதணும். உழுதது ஒரு வாரம் போட்டுட்டு திரும்ப எருவு போட்டு உழுவணும். திரும்ப ஒரு டைம் உழணும். 3 டைம் உழணும். உழுதாதான் அந்த பில்லு வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். நம்ம ஆர்கானிக் முறையில் பண்ணுறதுனால, நம்மளே டிராக்டர் வச்சுருக்கிறதுனால நம்ம வந்து 5 முறை நல்லா உழுது பண்ணியிருக்கிறோம். அப்போ கூட பில்லு கண்ட்ரோல் ஆகலை. நல்லா பில்லு இருக்குது பாருங்கள். அப்பப்போ களை வெட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி விதை நட்டுருக்குறோம் நான் சொல்கிறேன். நாம் வந்து அரிய வகை விதையெல்லாம் எக்ஸிபிஷனில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து பத்திரமா முளைப்பு திறனோடு கொண்டு வந்து பக்காவாக அந்த செடியை டெவலப் பண்ணணுன்ற ஒரு இதுக்காக க்ரோ பேக்கில் போட்டு தான் நான் நாற்று விட்டு தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டு வச்சுருக்கிறேன். இந்த 5 அடுக்கில் வந்து தம்பட்டை அவரை, உஜாலா கொத்து கத்திரி, நாட்டு வெண்டை, மிளகாய், வெண்பூசணி, கொத்தவரங்காய் எல்லாமே நட்டிருக்கேன் நான். இதில் விதை போடும்போது 1-2 முளைப்பு திறன் இருக்காது. நான் ஸ்டார்ட் பண்ணது 5 அடுக்கு முறை தான். ஆனால் அதுக்கு மேலேயே தான் எனக்கு காய்கறி இங்கே கிடச்சிருக்குது. இதில் என்னென்ன காய்கறி எது மாதிரி நல்லபடியாக காய்ச்சிருக்குது அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு வந்து தம்பட்டை அவரை பார்த்துடலாம். இது வந்து அரிய வகை அவரை. இது பேர் தம்பட்டை அவரை. இதனுடைய காய் வந்து மொச்சை பயிர் மாதிரி இருக்கும். இதை வந்து குருமாவிலையும் பயன்படுத்திக்கலாம். பிஞ்சாக பறித்து நீங்கள் பொரியல் பண்ணிக்கலாம். நல்ல ஆரோக்கியம், புரோட்டீன் நிறையா நிறைந்த காய் இது ஒன்று. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, விதை உற்பத்தி பண்ணிகிட்ருக்குறோம். நண்பர்களுக்கு இலவசமாகவே விதை பரவலாக்கம் செய்து கொண்டு வருகிறேன். சாதா அவரைக்கும் இந்த அவரைக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து அரிய வகை அவரை ஒன்று. இதனுடைய டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இது புரோட்டீன் கண்டென்ட்டு நிறையா இருக்குது. இதை வந்து பயிராகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனுடைய பிஞ்சாக இருக்கும்போது பொரியலுக்கும் பயன்படுத்திக்கலாம். நல்ல டேஸ்ட்டு கொடுக்குதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வெண்டை இதில் அறுவடை பண்ணியிருந்தோம்னு சொல்லியிருந்தேன் ஐந்தடுக்கு முறையில். அதனுடைய செடி தான் இது. எல்லாம் காய்கறிலாம் அறுவடை ஆயிடுச்சு, விதைக்கு விட்ருக்குறேன். அடுத்த செடி வந்து கத்திரி, உஜாலா கொத்து கத்திரி. இது வந்து நல்லா கொத்து கொத்தாக தான் காய்க்கும். கத்திரிக்காய் வந்து நல்ல சாஃப்ட்னஸ்ஸு, நல்ல டேஸ்ட்டு நல்லா இருக்குது இந்த கத்திரிக்காய். நீங்கள் குருமா வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். கத்திரிக்காய் நல்ல டேஸ்ட்டு கொடுக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு மாதிரி சாஃப்ட்டு தன்மை நல்லா இருக்குது. அடுத்ததாக நம்ம நிலத்துல வெண்பூசணி, இதோ பாருங்கள். இந்த பூசணியை வந்து நம்ம கூட்டு, சாம்பார், அப்புறம் கேரட் அல்வா செய்கிற மெத்தடில் அல்வா செஞ்சு பயன்படுத்திக்கிறோம். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டு கோழிங்களுக்கு டிவார்மிங்க்கு இந்த பூசணியை நம்ம கொடுக்குறோம். இதனுடைய விதைகளை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம நாட்டுக்கோழி வளர்க்குறதுனால அப்பப்போ விளைவிச்சு கோழிங்களுக்கு பயன்படுத்தலான்னு விதை கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். நண்பர் ஒருவர் எனக்கு கிஃப்டாக கொடுத்த பூசணி இது விதை.
அடுத்து பார்த்தீங்கன்னா
அடுத்தபடியாக ஐந்தடுக்கு முறையில் மிளகாய் நட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். இது மிளகாய் செடிங்க. காயெல்லாம் பறிச்சுட்டேன். செடி ஃபுல்லாக பிஞ்சு இருக்குது, இப்போ பூ இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கொத்தவரங்காங்க. எல்லா செடியும் அறுவடை ஆயிடுச்சு. இது விதை உற்பத்திக்காக விட்டுருக்குறேன். நம்ம வீட்டில் காய்ச்ச கொத்தவரங்காய் வந்து பொரியல் பண்ணி சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் மிச்சம் வந்து நம்ம வத்தல் போட்டிருக்கோம். நம்ம வீட்டு தேவைக்கு என்ன வேணுமோ அதை எல்லாமே நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறோம். இது வந்து கொத்தவரங்காய் வத்தலாகவும் நம்ம போட்டு வச்சுருக்குறோம். வத்தல் இது ஃபுல்லாகவே கத்திரி செடி தாங்க. கத்திரி கொஞ்சம் அதிகமாக அது வந்து லாஸ்ட்டாக நட்டதுனால கொஞ்சம் இன்னும் இருக்குது ஈல்டு கொடுத்துக்கிட்டு. இந்த லைன் ஃபுல்லாக மிளகா நட்டிருக்குறோம். இதை பாருங்கள், இதெல்லாம் மிளகா செடி. இப்போ தான் பூ வைக்கிது, காய் வைக்கிது. ஒரு டைம் அறுவடை பண்ணிட்டோம், ரெண்டாவது டைம் அறுவடைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம கடைசியாக என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஐந்தடுக்கு முறை பாத்தியில் எல்லா காய்கறியும் ஆடிப்பட்டத்தில் நம்ம நடவு நட்டது, விதை போட்டது, அதெல்லாம் அறுவடை ஆகிடுச்சுன்னா அப்படியே இந்த பாத்தியை கண்டினியூ பண்ணுறதுக்கு நம்ம வாழை நட்டுருக்குறோம். நம்ம வீட்டில் அறுவடை பண்ண நேந்திர வாழையோட கட்டையை இங்கே போட்டு வச்சுருக்குறோம். இது நேந்திர வாழைக்கட்டை. அதுக்கு இடையில வந்து அகத்தி விதை போட்டு வச்சுருக்குறோம். அகத்தியும் நேந்திர வாழையும் அப்படியே கண்டினியூட்டி பண்ணிக்கலாம். இடையில வந்து பவர் வீடர் போட்டு நம்ம ஓட்டிக்கலாம். அது மாதிரி நட்டு வச்சுருக்கிறோம். நம்ம வந்து ஐந்தடுக்கு முறை விவசாயம் முதல் முறையாக ட்ரை பண்ணி பார்த்துருக்குறோம். நமக்கு நல்லபடியாக வந்திருக்கு. இதில் பூச்சி தாக்குதல் எதுவுமே கிடையாது. அப்படியே பூச்சி தாக்குதல் வந்தால் கூட வேப்பெண்ணெய் கரைசல் விம் லிக்விடோட கலக்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக தான் பண்ணுறோம். கத்திரினாலே பூச்சின்னு சொல்லுவாங்க. நமக்கு கத்திரியில் இது வரைக்கும் பூச்சியே வந்தது கிடையாது. ஊற்று போய் மழை பெஞ்சப்போ ஒரே ஒரு செடி பட்டு போச்சு. அது போக மற்ற எந்த பிரச்சனையும் நம்ம சவால் சந்திக்கல. ஐந்தடுக்கு முறையில் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கேங்க நான். இது ஒரு சென்ட்டுக்கும் கம்மி தான், பாதி இடம் தான். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதுனால சின்ன இடமா பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நான் பெரிய அளவில் கொண்டு போகலான்னு இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம வந்து அரிய வகை காய்கறி விதைகளை பற்றி, காய்கறியை பற்றி சொல்லியிருந்தோம் இந்த வீடியோவில். நம்மக்கிட்ட நாட்டு வெண்டை, அப்புறம் தம்பட்டை அவரை, குளியல் நாறு பீக்கங்காய் விதையெல்லாம் வந்து நம்ம பரவலாக்கம் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க நம்மளோட காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம தோட்டத்தில் ஐந்தடுக்கு முறை விவசாயம் பார்த்துருப்பீங்க. அதிலிருந்து விதை உற்பத்தி பண்ணி விதை எடுத்துருக்கிறேன். அதை பார்க்கலாம் வாங்க. இதுதான் மரவெண்டை, மரவெண்டை விதை, மரவெண்டை விதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நாட்டு வெண்டை. இதனுடைய விதை வந்து ஒரு மாதிரி க்ரீன், லைட் க்ரீன். இது வந்து கொம்பு அவரை, நாட்டு ரக காய் தான். இது பாருங்க கொம்பு அவரை. இது வந்து பீக்கங்காய். இது வந்து அப்படியே தான் வச்சுருக்கணும், உடைச்சோன்னா முளைக்காது. முளைப்பு திறனுக்காக நம்ம அப்படியே நெத்தாக வச்சுருக்குறோம். இது நம்ம வீட்டில் காய்ச்ச முருங்கை, முருங்கையோட நெத்து எடுத்து வச்சுருக்குறோம். நிறையா இருக்குது, இப்போ சும்மா கொஞ்சமாக வீடியோ டிஸ்பிளே காட்டுறோம், அவ்வளோதான். இது வந்து நம்ம தோட்டத்தில் நாமளே விளைவிச்ச சூரியகாந்தி, அதனுடைய விதைகள். இது எதுக்காகனா நம்ம போடுற காய்கறி பாத்தியில் வந்து இடையில இடையில இந்த சூரியகாந்தி விதை ஊனணும். இந்த பூவோட மஞ்சள் கலருக்காக பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தலாம், அதுக்காக தான் இந்த விதை. இது எல்லாமே விதை பரவலாக்கம் செய்யறதுக்காக தான் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். தேவைப்படுறவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.